Hi friends, welcome back to our channel J D Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்க hair dye நீங்கள் போட்ட உடனேயே நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைப்படாது. வெறும் மூணு பொருளை வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணி உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் ஊற வைக்கணுன்ட்டு இல்லை, வெறும் பத்து நிமிஷம் டைம்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சூப்பராகவே ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் ரிசல்ட் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு சைனஸ் இருக்கும், கோல்ட் ஆகும் hair dye போட்டாலே. ஸோ இந்த ஹேர் டைல எந்த விதமான இன்க்ரீடியன்ஸும் நம்ம கோல்ட் ஆகிற மாதிரி சேர்க்கலை. ஸோ எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். கண்டிப்பாக பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலைகள் தான் எடுத்திருக்கேன். ஓமவள்ளி இலைன்னு சொல்லுவோம். இந்த இலைகள் சேர்க்கறதுனால தலையில் அரிப்பு, இன்ஃபெக்ஷன், டேண்ட்ரஃப்லாம் கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு hair dye போடும்போது தலைவலி, அந்த தலையில் வந்து நீர் கோர்த்துக்கிறது, சளி பிடிக்கிற பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோல்டு ஆகாமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்குமே இது ரொம்ப ஹெல்ப் ஆகும். அதோடு இந்த இலைகளோட சாறு நம்ம ஹேருக்கு பயன்படுத்துறதுனால க்ரே ஹேர் நல்ல கருமையாக மாறும். இப்போ இந்த கற்பூரவள்ளி இலைகளை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அதில் பூச்சி, மண், டஸ்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தடவை கூட அலசிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த இலைகளை நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைக்கிறதுக்காக இதை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து எனக்கு எவ்வளோ சாறு, அதாவது அதோட ஜூஸ் எடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுடைய ஹேரை பொறுத்து நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த இலைகள் ஃபுல்லாகவே ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கலோஞ்சி சீட்ஸோட பவுடர். இந்த கருஞ்சீரகம் பொடி ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் டேரெக்டாக கருஞ்சீரகம் வாங்கி ஏதாவது ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆன பிறகு நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு மாதம் வரையும் கூட அது கெட்டு போகாது. நல்லாவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒருவேளை அந்த ப்ராசஸ் பண்ண முடியலன்னா உங்களுக்கு கடையில் வந்து கருஞ்சீரக பொடியாகவே கிடைக்குது. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக பவுடர் பண்ணாமல் லைட்டாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பண்ணும்போது அதுலேருந்து ஒரு ஆயில் கண்டென்ட் ரிலீஸ் ஆகும். ஸோ நல்லா நம்ம ஸ்கேல்பில் அப்சர்வ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணிட்ட பிறகு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு spoon coffee powder, instant coffee powder சேர்த்துக்கோங்க. காஃபி பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருக்கட்டும், ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் நமக்கு இதில் ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. இது கிரைண்ட் பண்ணுறது நம்ம அப்படியே அரைக்கலாம். பட் கொஞ்சமாக நம்ம இந்த ரெண்டு பவுடரும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றினா போதும். அந்த அளவு ஊற்றி அரைங்க. ஏன்னா இந்த இலையோட சாறு தான் நமக்கு முக்கியமாக தேவைப்படும். அதனால் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம்.
இப்போ நான் எடுத்து வச்சுருக்க தண்ணியிலேயே பாருங்கள், கொஞ்சம் தான் ஆட் பண்ண போகிறேன். இது ஹாஃப் கிளாஸ் இருக்கும், அதுலேயே வந்து குறைச்சி தான் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ஒரு கால் கிளாஸ் ஆட் பண்ணாலே போதும். இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ நல்லா அரைச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருக்குது பாருங்கள். இதை வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே யூஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த திப்பி திப்பியாக இருக்கும் அந்த இலையோட இது. ஸோ இந்த மாதிரி டீ ஃபில்டர் வச்சு நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி அதோட சாறு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னுமே நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா நிறைய சாறு கிடைக்கும். கை வச்சு கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா இந்த எக்ஸ்ட்ராக்டை வச்சு தான், அதாவது இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம அடுத்து சேர்க்குற இன்க்ரீடியண்ட்டோட மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் மேக்ஸிமம் நல்லா அழுத்தி விட்டு எடுத்துக்கோங்க. இது இந்த அளவு சாறு கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம கற்பூரவள்ளி இலையோட கருஞ்சீரகம், காஃபி பவுடர்லாம் ஆட் பண்ணதுனால இந்த அளவு ஒரு டார்க் க்ரீன் கரும் பச்சையில் இந்த சாறு இருக்குது. இது வந்து நம்ம டேரெக்டாக இப்போ யூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இது கிளாஸ் பவுலில் இருக்கிறதுனால இது அப்படியே ஸ்டீல் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இந்த ஒன்று ரெண்டு நிமிஷம் நம்ம சூடு பண்ணுற டைமில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நமக்கு சூடாகும் போதே இந்த கலர் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இது இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஓரளவு வெது வெதுப்பாக அந்த வார்ம் கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போது அடுத்து ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆற வைக்காதீங்க. இது சூடு பண்ணுறதுக்கு ரீசனே கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆட் பண்ணி நம்ம அடுத்து சேர்க்குற அந்த பொடியோடு மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஹேர் டைலேருந்து கலர் ரிலீஸ் ஆகும். இப்போ நான் அதே கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் நான் மூணு ஸ்பூன் அவுரி இலை பொடி சேர்க்குறேன். இண்டிகோ பவுடர், நீலி அவுரி பொடின்னு சொல்லுவோம். இந்த அவுரி பொடி நல்ல ஒரிஜினலாக குவாலிட்டியானதை பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பவுடரோட கலர் வந்து நல்ல க்ரீன் கலரில் இருக்கணும். இந்த மாதிரி அந்த இலையோட வாசனையும் தெரியும். நம்ம அந்த பவுடர் வந்து போடும்போதே அதுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் தெரியும். அவுரி இலை பொடி நான் எனக்கு வேண்டிய அளவு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த இண்டிகோ பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ அவுரி இலை பொடி ஆட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ராக்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது வந்து வெது வெதுப்பாக இருக்குது. இதை அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே இண்டிகோ பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிட்ட பிறகு உடனே வந்து டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கவரில் வச்சுருக்கீங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக லாக் பண்ணி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் அது காற்று பட வச்சாலே அதோட கலரும் மாறிடும், ரிசல்ட் கிடைக்காது. சில பேருக்கு அவுரி பொடி சேரலைன்னு சொல்கிறீங்க. அவுரி சேர்க்கும் போது ஹேரும் ஸ்கேல்ப்பும் ரொம்ப ட்ரை ஆகுது, வறண்டு போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த அரைக்கும் போது நம்ம தண்ணி ஆட் பண்ணினோம் இல்லைங்களா, தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கலாம். கற்றாழை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆலோவேரா செடியிலேருந்து எடுத்துட்டு நீங்கள் அதோட பல்ப், அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆலோவேரா ஆட் பண்ணுறதுனால ஸ்கேல்பில் இச்சினஸ் இருக்காது, முடியும் வறண்டு போகாது. ஸோ நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும், மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும். இது இப்போ உடனே அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா க்ரீனாக இருந்திருக்கும். இப்போ மேலே வந்து இந்த அளவு ஒரு மாதிரி அது பர்பிள் கலரில் இருக்கும். இது ரொம்ப நேரம் ஊற விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருந்தாலே போதும். இது இண்டிகோ பவுடர்லேருந்து ஹேர்டையோட அந்த கலர் எக்ஸ்ப்ரெஸ் ஆகக்கூடிய டைம் தான். அதே மாதிரி நல்ல ஒரிஜினலாக குவாலிட்டியாக இருக்கக்கூடிய அவுரி பவுடர் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சிங்கனாலே இந்த லெவல் கலர் ரிலீஸ் ஆகும், கலர் சேஞ்ச் ஆகும். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து எண்ணெய் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஹேர் நல்லா க்ளீனாக இருக்கணும். ஆயில் கொஞ்சம் கூட வச்சுருக்கக்கூடாது. க்ளீனான ஹேரில் போட்டிங்கன்னா தான் ஒட்டும். hair dye வந்து முடியில் நல்லா பிடிச்சி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வரையும் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா விடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணால் போதும். ஷாம்புவோ ஷேக்காயோ எதுவுமே போட வேண்டாம். இந்த hair டையோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னைக்கு பார்க்குறத விட அடுத்த நாள் இந்த ஹேர் நல்லா ட்ரை ஆகி நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஏன்னா அவுரி இலை பொடி நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதோட கலர் வந்து மைல்டாக அடுத்த நாள் தான் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும். இந்த ஹேர் டையை வாரத்தில் ஒரு நாள்னு ரெண்டுலேருந்து மூணு வாரம் மட்டும் அப்படி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு மேலே கூட அந்த கலர் நல்லா பிடிச்சிருக்கும். நல்லா பிடிச்சி சூப்பரான ரிசல்ட் தரும். ப்ரௌன் கலர்லாம் இல்லை, நல்ல பிளாக் கலருக்கே உங்கள் நரைமுடிகள்லாம் மறைஞ்சி சேஞ்ச் ஆகும். இதே மெத்தட் இதே ப்ராசஸில் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக சொன்ன மாதிரி நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிட வேண்டாம். நல்லா திக்காக அந்த ஜூஸ் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்களும் இந்த hair டையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க ஜேடி நைஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.